அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். சாக்கடை தண்ணி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த மக்கள் பூராமே பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை தண்ணியில் நடந்து போய்க்கிட்டே இருப்பாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா வீடு. இது எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சி செல்லூர் இருபத்தி மூணாவது வார்டு இருபத்தி நாலாவது வார்டில் இந்த பிரச்சனை இருக்குது. சாக்கடை தண்ணி, அதாவது பாதாள சாக்கடை. இது வந்து அண்டர் கிரேட், பாதாள கீழ் வழியாக பூமிக்கு கீழே வந்து இந்த சாக்கடை நீர் போகிறது தான் இந்த திட்டம். செல்லூர் பகுதியில் ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக இருபது வருடங்களுக்கு முன்பாக பாதாள சாக்கடை போட்டிருக்காங்க. அப்படி போடும்பொழுது என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, சின்ன பைப்பாக கொடுத்து கீழே கொடுத்து போட்டிருக்காங்க பாதாள சாக்கடை. அப்போ இருந்த அரசியல்வாதிகள் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அப்போ ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்த செல்லூர் பகுதி மக்கள் இவ்வளோ பேர் குடியிருக்கிறாங்களே, பிற்காலத்தில் அதிகமான வீடுகள் வருமே, அப்போ இருந்த மக்கள் தொகைக்கும் இப்போ உள்ள மக்கள் தொகையும் கூட. அப்போது ஒரு இருபது ஆண்டு காலம் ஆகி போட்டு விட்டது. இந்த மக்கள் தொகை அதிகமாக வர்றாங்களே, அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னு அந்த தொலைநோக்கு திட்டம் இல்லாமல் சின்ன பைப்பில் கொடுத்து போட்டிருக்காங்க. அது இப்போ என்ன ஆகி போயிருதுன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாகவே இந்த பாதாள சாக்கடை பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடைப்பு ஏற்பட்டு ஏற்பட்டு தெருக்களில் ஆறாக ஓடுது. அப்போ நாங்கள் வந்து தொடர்ந்து செல்லூர் பகுதியிலே நான் தான் அதிக அளவு மனுக்களை கொடுத்துருக்கேன். இந்த பாதாள சாக்கடை தெருக்களில் ஆடாக ஓடுகிறது, இதை வந்து கட்டுப்படுத்த வேணும், உடனடியாக சரி செய்ய வேணும், நோய் தொற்று ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நம்ம புகார் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். சலிக்காமல் வீடியோ எடுத்து போடுறோம், புகார் கொடுக்குறோம், மீடியாட்ட புகார் பண்ணுறோம், அவங்க வந்து செய்தி எடுத்து போடுறாங்க. பல வாக்கில் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டோம், மேயர்கிட்ட மனு கொடுத்துட்டோம், எல்லா மாமன்ற உறுப்பினரும் சொல்லிட்டோம். நம்மளும் தேர்தல் களத்திலே நின்று பார்த்துட்டோம். சரி, நம்மளாவது இதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நின்று பார்த்துட்டோம். மக்கள் நம்மளுக்கு வந்து வாக்கு வந்து ரொம்ப ஒரு இரநூத்தி அறுபத்தஞ்சு நம்ம தான் ஓட்டு போட்டாங்க. அப்போ இந்த செல்லூர் பகுதி மக்கள் வந்து இந்த அரசியல் கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். பாவம், இன்றைக்கி இந்த சாக்கடை தண்ணியில் யார் நடந்து போகிறான்னா இந்த மக்கள் தான் நடந்து போகிறாங்க. அது இவங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷத்தில் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெருவில் சாக்கடை தண்ணி ஓடும் பொழுது அந்த தெருக்காரர் அப்படியே நடந்து வரும்போது பார்க்குறாரு, ஆஹா நம்ம தெருவில் இன்றைக்கி வந்து சாக்கடை தண்ணி வரல, இந்த தெரு தானே வருது, இவங்களுக்கு தானே நாத்தம் அடிக்குது அப்படின்னு சொல்லி இவர் சிரிச்சுக்கிட்டே அப்படியே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமாக போகிறாங்க. அதை நல்லா பார்க்குறோம் நம்ம, அவங்க முகத்திலே தெரியுது. அப்புறம் அந்த தெருக்காரவங்க என்ன செய்கிறாங்க தெரியுமா, அந்த தெருவில் தண்ணி வரும்போது இந்த தெருவுக்காரங்க அப்படியே போய், பரவாயில்லையப்பா நம்ம தெருவில் இந்த வாரம் வரல தண்ணி, சாக்கடை தண்ணி இந்த தெருவில் வருது அப்படின்னு இவங்க ஒரு சந்தோஷம். அப்புறம் இந்த தெருக்காரவங்க ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், இந்த தெருக்காரவங்க அப்படியே நின்று வேடிக்கை பார்க்குறது.
உங்கள் தெருவில் தானே சாக்கடை தண்ணி ஓடுது, நாங்கள் எதுக்கு வரணும் அப்படின்னு இவங்க நின்றுக்கிறது. உடனே அவங்க இவங்க ஏதாவது திடீர்னு ஒரு போராட்டம் பண்ணும்போது அவங்க அப்படியே நின்று வேடிக்கை பார்க்குறது. இப்படியே மக்கள் இந்த சாக்கடை தண்ணியில் போட்டி போட்டுக்கிட்டு, நீ போய் புகார் கொடு, நான் போய் புகார் பண்ணுறேன், இது எதுக்கு நம்ம போய் புகார் பண்ணணும், ஓட்டு போட்டோம்னா அப்படின்னுக்கிட்டு அப்படியே மக்கள் ஒரு வித பயத்துலையும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன செய்ய முடியும், காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போகணும், நம்ம போய் மக்கள் பணின்னு சொல்லிட்டு போய் புகார் கொடுக்குறோம். அவங்களுக்கு அந்த வேலையெல்லாம் இல்லை. அப்படியே பாவம் மக்கள் ஏதோ பரிதாபம். அந்த தேர்தல் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஓட்டு போடணுன்னே இந்த அரசியல்வாதி வந்தால் நமக்கு நல்லாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு விக்கு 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 விக்குன்னு போய் ஓட்டை போட்டு வந்து உட்காந்துக்கிட்டு புலம்புறாங்க மக்கள். அதாவது புலம்பிக்கொண்டே தான் இருக்கிற மக்கள். இந்த புலம்பலுக்கு தீர்வு என்ன? இந்த சாக்கடை நீர் போகுதே, ஒரு எம்பி வீடு, எம்எல்ஏ வீடு, ஒரு மேயர் வீடு, ஒரு கவுன்சிலர் வீடு, அவங்க வீடெல்லாம் அந்த சாக்கடை நீருக்குள்ளே இருக்குமா? அவங்கெல்லாம் அப்படி பந்தாவாக இருக்காங்க. பாருங்கள், இந்த மக்கள் அப்படியே இந்த சாக்கடை தண்ணியில் இங்கிட்ட அங்கிட்ட இங்கிட்ட அங்கிட்டும் போய் வந்து நாங்களும் ஒவ்வொன்றா வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அவங்க மக்கள் நம்ம மாதிரி ஆள் தேர்தலில் நின்று ஓட்டு கேட்டு போனோம்னா, பாவம் இந்த பய கஷ்டப்படுற பய, எதுக்கு இதெல்லாம் தேர்தலில் நிற்கணும், இதெல்லாம் கோடீஸ்வரன் நிற்கக்கூடிய வேலைப்பா, நீ எதுக்குப்பா இதெல்லாம் செய்கிற அப்படின்னு சொல்லிக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை தண்ணியில் அரசியல்வாதிக்கு ஓட்டு போட்டு கடைசி மக்கள் நம்மளே முட்டாளாக்கணும்னு நினைக்கிறான். கடைசி பார்த்தா மக்கள் தான் முட்டாளாக இருக்கேன், நம்மளுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. எல்லா பகுதியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாக்கடை தண்ணி ஓடிக்கிட்டு இந்த தெருவில் ஒரு நாளைக்கு ஒரு வாரம் ஓடும், அப்புறம் அடுத்த வாரம் இன்னொரு தெருவில் ஓடும், அப்புறம் அடுத்த வாரம் இன்னொரு தெருவில் ஓடும். இப்படியே புலம்பிக்கிட்டே மக்களும் போகிறாங்க. இதுக்கு தீர்வு என்றைக்கு தான் கிடைக்க போகுது? ஆனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேன். அந்த தண்ணியிலே நடந்து போகிறேன், அந்த தண்ணியிலே வர்றேன், ஒரு கோவப்படுவோமே, எதை பற்றியும் இல்லை. ஒரு அரசியல் வந்து அரசியல்வாதியை போய் கேட்போமே, ஒரு அதிகாரிகிட்ட போய் கேட்போமே, கலெக்டர்கிட்ட போய் கேட்போமே, எதை பற்றியும் இல்லை. அவங்க அப்படியே இந்த சாக்கடை தண்ணியில் புலம்பிக்கிட்டு அவங்க வையிற வையெல்லாம் பார்த்துக்குங்க. அப்படியே முதலமைச்சரை வைய, கலெக்டரை வைய, மேயரை வைய, அப்படியே வஞ்சிக்கிட்டே அவங்க வேலைக்கு போயிடுறது. இதுக்கு தீர்வு இந்த அரசியல்வாதி தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேரை தெருக்குள்ளே ஓட்டு கேட்டு வருவேன், கொடியை பிடிச்சிக்கிட்டு, ஆ ஓட்டு போடுங்கம்மா, ஓட்டு போடுங்கம்மா, ஓட்டு போடுங்கம்மான்னு. கடைசி அவன் ஜெயித்தோடனே அல்வா கொடுத்துட்டு போயிட்டேன். இப்போ ஏரியாக்குள்ளேயே வந்து பார்க்குறது கிடையாது. இந்த சாக்கடை தண்ணி தான் இந்த மக்கள் இந்த நோய் வருமே. இதில் வந்து மாநகராட்சி வந்து ஆளை விட்டுரும். உங்கள் வீட்டுக்குள்ளே எதுவும் புழு பூச்சிகள் நீர் தேங்கியிருக்கா, கொசு உற்பத்தி ஆயிரும், மலேரியா வந்துடும், உங்களுக்கு டெங்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி வீட்டு வீட்டுக்குலாம் சாக்கடை தண்ணி அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும். என்னம்மா அப்படின்னு கேட்டால், அது வேணே நாங்கள் என்னன்னே பண்ணோம், ஏதோ வயிற்று பிழப்பு வேலைக்கு வர்றோம், நீங்கள் வேறு வந்து கேள்வி கேட்குறீங்க, அதிகாரிகள்கிட்ட போய் சொல்லுங்கண்ணே. மக்கள் வந்து இதை கேட்குறதும் கிடையாது. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்தல் காலத்தில் ஏதாவது ஒரு கோடீஸ்வரனுக்கு ஓட்டை போட்டு வந்துடுது. நம்மளை மாதிரி ஒரு ஏழைப்பாழை போய் தேர்தலில் நின்றா அப்படியே என்னமோ ஒரு கேனை கிறுக்க பார்க்குற மாதிரி அவங்க பார்க்குறது. இப்போ இந்த சாக்கடையில் நின்று நம்ம குரல் கொடுக்கும்போது நம்மளுக்கு பாவமாக இருக்குது. பாவம் இந்த மக்கள் இப்படி ஓட்டை போட்டுட்டு சாக்கடை தண்ணியில் இருக்குதுல, இதுக்கு என்றைக்கு தான் தீர்வு, யார் தான் வரப்போகிறது அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியது. இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் புகார் மதுரை மாநகராட்சிக்கு இந்த கழிவு நீர் அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம தான் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் புகாராக இருக்கட்டும், நேரடியாக இருக்கட்டும். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட போய் நேரடியாக சொன்னேன், பேசினேன். யாரும் எந்த மக்களும் வரமாட்டாங்க. கடைசி வரைக்கும் இந்த மக்களுடைய நிலைமை இந்த சாக்கடை நீரில் தான் வாழணும். பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு. நல்லவனுக்கு ஓட்டு போட்டால் நாடு நல்லாயிருக்கும். இதுதான் நம்முடைய கருத்து. நன்றி, வணக்கம்.